அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் வகுப்பு கணக்கு பயிற்சி புத்தகத்திலிருந்து அலகு ஐந்து அளவைகள் அறிவேன். இங்க கொடுக்கப்பட்டுள்ள அந்த பொருளை வந்து லேசானதுலேருந்து கனமானவற்றுக்கு ஒன்று இரண்டு மூன்று நம்ம வரிசைப்படுத்துகிறோம். இதுல லேசானது பென்சில், அப்புறம் பந்து, அப்புறம் மட்டை. அடுத்ததுல இந்த பொருட்களை நம்ம வரிசைப்படுத்தும் போது முதல்ல நெல்லிக்காய், அதை விட கனமானது வந்து இந்த மாம்பழம், அதை விட கனமானது பலாப்பழம். இந்த மாதிரி நம்ம ஒன்று இரண்டு மூன்றுன்னு வரிசைப்படுத்துகிறோம். பொருள்களை தராசில் வைக்கும் பொழுது தட்டு கீழ் நோக்கி போனால் கீழ் நோக்கி அம்புக்குறியும், தட்டு மேல் நோக்கி போனால் மேல் நோக்கி அம்புக்குறியும் போட சொல்றாங்க. இப்போ இந்த தராசு தட்டுல ஒரு தட்டுல பப்பாளி பழமும் ஒரு தட்டுல கொய்யாவும் வைக்கிறோம். இப்போ பப்பாளி பழம் வச்சது வந்து கனமானது, அப்போ அது கீழே இறங்கும், அப்போ கீழ் நோக்கி அம்புக்குறி. இது கீழே இறங்கும் போது இந்த தட்டு மேல் நோக்கி செல்லும், அப்போ இது மேல் நோக்கி அம்புக்குறி. இதுல வந்து ஒரு தட்டுல பூசணிக்காயும் இன்னொரு தட்டுல வெள்ளரிக்காயும் வைக்கிறோம். அப்போ இந்த தராசு என்ன ஆகும்னா அந்த பூசணிக்காய் வந்து கனமா இருக்கும், அப்போ அது அந்த தட்டு வந்து கீழே இறங்கும், அதனால அதுக்கு கீழ் நோக்கி அம்புக்குறி. வெள்ளரிக்காய் வந்து மேல் நோக்கி போகும், அது லேசா இருக்கும், அப்போ அதுக்கு மேல் நோக்கி அம்புக்குறி. அடுத்தது பொருள்களை தராசில் வைத்த பின் அதன் நிலையை டிக் செய்க. இப்போ இந்த தராசு தட்டுல ஒரு தட்டுல மாதுளம் பழத்தையும் இன்னொரு தட்டுல இந்த தர்பூசணி பழத்தையும் வைக்கிறோம். தர்பூசணி வந்து கனமானது, அதனால அது கீழே இறங்கும் அந்த தட்டு. மாதுளம் பழம் வந்து அதை விட கொஞ்சம் லேசானது, அதனால இந்த தட்டு மேலே ஏறும். அப்போ சொல்லும்பொழுது இதுல இந்த கடைசியா இருக்கிற இந்த படம் தான் அது சரியானது. அடுத்த தராசு தட்டுல ஒரு தட்டுல வந்து முட்டைக்கோசும் இன்னொரு தட்டுல கத்திரிக்காயும் வைக்கிறோம். முட்டைக்கோசு வந்து கத்திரிக்காயை விட கனமானது, அப்ப அந்த தட்டு கீழே இறங்கும், கத்திரிக்காய் இருக்கிற தட்டு மேல் நோக்கி செல்லும். அப்ப இந்த தராசு தட்டு அது சரியானது. எடை கற்களுக்குரிய எடையை எழுத சொல்றாங்க. ஒரு கிலோகிராம் அப்படின்றது வந்து ஆயிரம் கிராம். அப்ப ஐந்து கிலோகிராம் சொன்னா ஐயாயிரம் கிராம். இங்க இரண்டு கிலோகிராம் ஒரு கிலோகிராம் ரெண்டு எடைக்கல் இருக்கு, இது ரெண்டும் சேர்த்தா மூணு கிலோகிராம் ஆகுது. அப்போ இது வந்து மூவாயிரம் கிராம். கிலோகிராம் மற்றும் கிராம் அளவுகளில் வாங்கும் பொருட்களை பட்டியலிட சொல்றாங்க. நம்ம வீட்டுல பயன்படுத்துற பொருள் எதெல்லாம் நம்ம கிலோகிராம் வாங்கலாம், எதெல்லாம் நம்ம கிலோகிராம்ல வாங்குவோம் அப்படின்னா அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, கேழ்வரகு இதெல்லாம் நம்ம கிலோல வாங்குவோம். கிராம்ல வாங்குற பொருட்கள் வந்து கடுகு, சீரகம், மிளகு, சோம்பு, வெந்தயம் இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம கிராம்ல வாங்குவோம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. ஒரு கிலோகிராம்ல எத்தனை கிராம் இருக்கும்? ஒரு கிலோகிராம்ல வந்து ஆயிரம் கிராம்கள் இருக்கும். ரெண்டாயிரம் கிராம் அப்படின்னா அது வந்து ரெண்டு கிலோகிராம். மூணு கிலோகிராம்ல எத்தனை கிராம்கள் இருக்கும் அப்படின்னா மூணு கிலோகிராம்ல மூவாயிரம் கிராம் இருக்கும். கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. இங்க கிலோகிராம், கிராம், மீட்டர், கிராம் இருக்கு. இது எல்லாமே வந்து எடை அளக்கக்கூடியது. இது மீட்டர் மட்டும் நீளத்தை அளக்கக்கூடியது. அப்போ இதுதான் பொருந்தாதது. கிலோகிராம் என்பதன் சுருக்கிய வடிவம் எது? கிலோகிராமுடைய சுருக்கிய வடிவம் வந்து கி கி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புறோம். மூணு கிலோகிராம் அப்படின்னு சொன்னா அது வந்து மூவாயிரம் கிராம். மூணு கிலோகிராம்ல வந்து மூவாயிரம் கிராம்கள் இருக்கும். ரெண்டாயிரம் கிராம் இருந்தால் அது வந்து ரெண்டு கிலோகிராம். ஐந்து கிலோகிராமுக்கு ஐயாயிரம் கிராம்கள் இருக்கும்.
ஒன்பதாயிரம் கிராம் அப்படின்னா அது வந்து ஒன்பது கிலோகிராம். எட்டு கிலோகிராம்ல மொத்தம் எட்டாயிரம் கிராம்கள் உள்ளன. கிராம் என்பதன் சுருக்கிய வடிவம் வந்து கி. கி அப்படின்றதான் கிராமோட சுருக்கிய வடிவம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சிவா வந்து ரெண்டு கிலோகிராம் ஆப்பிள் வாங்கினான். ரமணி ரெண்டாயிரம் கிராம் ஆப்பிள் வாங்கினாள். இச்சூழலுடன் தொடர்புடைய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு கிலோகிராம் அப்படின்னா அது ரெண்டாயிரம் கிராம். ரெண்டாயிரம் கிராம் அப்படின்னா ரெண்டு கிலோகிராம். அதாவது இது ரெண்டுத்தையும் அதனுடைய அந்த அலகுகளை ஒன்னா மாத்திக்கிறோம். கிலோகிராம்னா இதையும் கிலோகிராம்ல மாத்திக்கிறோம், கிராம்னா ரெண்டுத்தையுமே கிராம்ல வச்சுக்கிறோம். ரெண்டு கிலோகிராம்னா ரெண்டாயிரம் கிராம் தான், இங்கேயும் ரெண்டாயிரம் கிராம். அப்போ ரெண்டு பேருமே வாங்குனது ஒரே எடையுடைய ஆப்பிள் தான். அப்போ இருவரும் ஒரே எடையுடைய ஆப்பிள்களை வாங்கினர். அதுதான் சரியானது. மோகனா ஐந்து கிலோகிராம் சர்க்கரை வாங்க கடைக்கு சென்றாள். பின்வரும் எந்த பாக்கெட்டை அவள் வாங்க வேண்டும்? ஐந்து கிலோகிராம்னா ஐயாயிரம் கிராம். அப்ப ஐயாயிரம் கிராம் இருக்கிற இந்த பாக்கெட்டை தான் அவ வாங்குவா. ராதா தான் வாங்கிய இரண்டாயிரம் கிராம் எடையுள்ள மாதுளம்பழத்தின் எடையை சரிபார்க்க வேணும் அப்படின்னா எந்த எடைக்கெல்லாம் அவ பயன்படுத்துவான்னு கேட்குறாங்க. ரெண்டாயிரம் கிராம் அப்படின்றது ரெண்டு கிலோகிராம். ரெண்டு கிலோகிராம் தான் ரெண்டாயிரம் கிராம். அப்போ இந்த இரண்டு கிலோகிராம் அப்படின்ற எடைக்கல்ல தான் அவ வச்சு சரிபார்ப்பா. கடிகாரத்தை அதற்குரிய நேரத்தோடு பொறுத்துக. இந்த கடிகாரங்கள்ல சிறிய முள் வந்து மணி முள்ளு, பெரிய முள் வந்து நிமிட முள். நிமிட முள் எப்பவுமே பன்னிரெண்டுல இருக்கணும். பன்னிரெண்டுல இருக்கும்பொழுது சிறிய முள் எந்த எந்த எண்ணுக்கு நேரா இருக்கோ அந்த மணி. அப்போ இங்க மூணாண்டு இருக்கு, இது மூணு மணி, இது ஒன்பது மணி, இது வந்து ஏழு மணி, இது பதினோரு மணி அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம மேட்ச் பண்ணிடுறோம். அடுத்து கடிகாரம் காட்டும் மணியை எழுதணும். இது அதே மாதிரிதான் பெரிய முள் வந்து நிமிட முள், சிறிய முள் வந்து மணிமுள். பெரிய முள் எப்பவுமே பன்னிரெண்டுல இருக்கணும். அந்த சிறிய முள் வந்து எந்த எண்ணுக்கு நேரா இருக்கோ அதுதான் மணி. இது வந்து ஒன்பது மணி, இங்க ஐந்து மணி, இது மூன்று மணி, நான்கு மணி, இது வந்து பன்னிரெண்டு மணி. சிறிய முள்ளும் பன்னிரெண்டுல தான் இருக்கு, பெரிய முள்ளும் பன்னிரெண்டு தான் இருக்கு. அப்ப இது பன்னிரெண்டு மணி, இது எட்டு மணி, இது பத்து மணி, இது ஒரு மணி, இது வந்து இரண்டு மணி. கடிகாரம் காட்டும் மணியை வண்ணமிடுக. அதை வந்து கலர் பண்ண சொல்றாங்க. நான் இங்க டிக் பண்ணியிருக்கேன். இதுவும் அதே தான். இங்க மூணு மணி, இந்த கடிகாரம் வந்து ஒரு மணியை காட்டுது. இது ஒன்பது மணி, இந்த கடிகாரம் பன்னிரெண்டு மணி, இந்த கடிகாரம் பதினோரு மணி, இது வந்து ஆறு மணியை காட்டுது. இந்த கடிகாரம் வந்து இரண்டு மணியை காட்டுது, இது பத்து மணியை காட்டுது, இது வந்து ஐந்து மணியை காட்டுது. இப்போ கொடுக்கப்பட்டுள்ள மணிக்கேற்ப கடிகாரத்தின் முள்களை வரைய சொல்றாங்க. முள்களை வரையும் போது அந்த மணிக்கு ஏற்ற எண்ணை நம்ம வரைகிறோம். பெரிய முள் பன்னிரெண்டுலேயே வரைகிறோம். பதினோரு மணி, இது ஒன்பது மணிக்கு வரைஞ்சிருக்கோம். இது ஒரு மணி, இங்கே இது ஆறு மணி, எட்டு மணி, பத்து மணி. நானே செய்வேன். நாலாயிரம் கிராம் என்பது எத்தனை கிலோகிராமுக்கு சமம்? நாலு கிலோகிராமுக்கு சமம். ரெண்டு கிலோகிராம் ஒரு கிலோகிராம் அப்படின்னா எத்தனை கிராம் கேட்குறாங்க. இது ரெண்டு கிலோகிராம் ஒரு கிராம், ஒரு கிலோகிராம் சேர்த்தா மூணு கிலோகிராம். அப்போ இது வந்து மூவாயிரம் கிராமுக்கு சமம். கடிகாரம் காட்டும் மணி எழுது. இது வந்து எதுல காட்டுதுன்னா அஞ்சுல இருக்கு. ஸோ இது வந்து ஐந்து மணி. கலா நாலு கிலோகிராம் திராட்சை வாங்கினாள். அமுதன் நானூறு கிராம் திராட்சை வாங்கினான். இச்சூழலுடன் தொடர்புடைய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. இவங்க நாலு கிலோகிராம், நாலு கிலோகிராம் அப்படின்றது வந்து நாலாயிரம் கிராம்.
யாரு? கலா வாங்கினது நாலாயிரம் கிராம், அமுதன் வாங்கினது நானூறு கிராம். அப்போ கலா தான் அதிகமாக வாங்கினான். அப்போ கலா அமுதனை விட அதிகமாக வாங்கினாள், அதுதான் சரியானது. அடுத்து ஒரு பையில் இரண்டாயிரம் கிராம் கோதுமை வைக்க முடியும் எனில் இரண்டு கிலோகிராம் கோதுமையை வைக்க தேவையான பைகள் எத்தனை? ரெண்டாயிரம் கிராம் அப்படின்னாலே அது இரண்டு கிலோகிராம் தான். அப்போ ஒரு பையில ரெண்டு கிலோகிராம் தான் வைக்க முடியும். இவங்க ரெண்டு கிலோகிராமுக்கு எத்தனை பை கேட்குறாங்க? ஒரு பை. கொடுக்கப்பட்டுள்ள மணிக்கேற்ப கடிகாரத்தின் முள் வரைக. பத்து மணின்னு சொல்றாங்க. அப்போ சிறிய முள் பத்தை நோக்கியும் பெரிய முள் பன்னிரெண்டு நோக்கியும் இருக்கணும். அடுத்தது தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஐந்தாயிரம் கிராம் அப்படின்றது ஐந்து கிலோகிராம், இது சரியானது. எட்டு கிலோகிராம் அப்படின்றது எட்டாயிரம் கிராம், இதுவும் சரியானது. நானூறு கிராம் அப்படின்றது நாலா நாலு கிலோகிராம்ன்றாங்க, இது தவறானது. ஏன்னா நாங்கள் தவறானதை தான் தேர்ந்தெடுக்க சொல்றாங்க, அப்போ இதுதான் தவறானது. ஏழு கிலோகிராம் அப்படின்றது ஏழாயிரம் கிராம் அப்படின்றதும் சரியானது, அப்போ இதுதான் தவறானது. அடுத்து ஐந்து கிலோகிராம் ஐநூறு கிராம், ஐந்து கிலோகிராம் அப்படின்னா இது ஐயாயிரம் கிராம் கூட ஒரு ஐநூறு கிராம், அப்போ சேர்த்தா ஐயாயிரத்து ஐநூறு கிராம். அடுத்தது கடிகாரம் காட்டும் மணியை எழுதுக. இந்த கடிகாரம் வந்து மூணு மணியை காட்டுது. கொடுக்கப்பட்டுள்ள மணிக்கேற்ப கடிகாரத்தின் முள்கள் வரைக. இங்க மணி வந்து நாலு மணி, அப்போ சிறிய முள் வந்து நாலை நோக்கியும் சிறிய முள் நாலை நோக்கி இரு வரைகிறோம், பெரிய முள் பனிரெண்டை நோக்கி இருக்கணும். அப்போ இது நான்கு மணி. நன்றி.